இது போன்ற படுகொலைகள் அவ்வப்போது நடக்கும் இப்போது தென்னிந்திய மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இது அதிகரித்து வருகிறது இதற்கு சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் திட்டமிட்டு பரப்புகிற சாதி பெருமை அரசியல்தான் காரணமாக இருக்கிறது என்று நம்புகிறோம் இதனை ஏற்றப்பட வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களில் இருந்தும் ஜனநாயக சக்திகள் குரல் எழுத்து வருகிறார்கள் இந்திய ஒன்றிய அரசும் இந்த கோரிக்கையை பொருட்படுத்தவில்லை மாநில அரசுகளும் இதை கண்டுகொள்ளவில்லை தமிழ்நாடு உட்பட இந்திய ஒன்றிய அரசு ஆணவ கொலை சட்டத்தை ஏற்கலாமா என்ற கருத்தை மாநில அரசுகளிடமிருந்து கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் அதற்கு தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களிலிருந்து கருத்து எதுவும் சொல்லவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது இதற்கிடையிலே உச்சநீதிமன்றத்தில் மாநில அரசுகள் செய்ய வேண்டிய கடமைகள் என்று ஆணவ கொலைகள் தொடர்பாக சில வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறார்கள் எப்படி வழக்குகளை பதிவு செய்ய வேண்டும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு என்ன இழப்பீடுகளை தர வேண்டும் காவல்துறை அதிகாரிகளின் உடனடி கடமைகள் என்ன என்பன போன்ற வழிகாட்டும் நெறிமுறைகளை தீர்ப்பாக வழங்கியிருக்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்களையும் கூட தமிழ்நாடு உள்ளிட்ட மாநில அரசுகள் பின்பற்றவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது நெல்லையில் நடந்துள்ள ஆணவக்கொலை கொலை மிகுந்த அதிர்ச்சியை வேதனையை அளிக்கிறது அந்த கொலையில் தொடர்புடைய அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கவின் குடும்பத்தை சார்ந்த பெற்றோர் உள்ளிட்ட பலரும் கோரிக்கை எழுப்பி வருகின்றனர் இன்னும் அவரது உடலையும் திரும்பப் பெறவில்லை இந்த நிலையில் படுகொலை செய்த சுஜித் மற்றும் அவருடைய தந்தை காவல் உதவி ஆய்வாளர் சரவணன் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர் ஆனால் கவினுடைய தந்தை சுஜித்தினுடைய தாயாரையும் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார் காவல்துறையில் அவரும் அந்த பெண்மணியும் பணியாற்றுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது மூன்று பேரின் மீதும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முதல் தகவல் அறிக்கையில் அதாவது எஃப்ஐஆரில் அந்த தாயாரின் அதாவது சுஜித்தினுடைய தாயாரின் பெயரும் இடம்பெற்றுள்ளது என்பதை அறிவோம் எஃப்ஐர்கள் இடம்பெற்றுள்ளவரை கைது செய்வதிலே காவல்துறைக்கு என்ன தயக்கம் என்று தெரியவில்லை கௌசல்யா சங்கர் விவகாரத்தில் சங்கர் படுகொலை செய்யப்பட்ட போது நேரடியாக அவர்கள் யாரும் தலையிடவில்லை கூலிப்படையை கொண்டு படுகொலை செய்தார்கள் ஆனால் சங்கர் படுகொலையில் கௌசல்யாவுடைய தாய் தந்தை தாய்மாமன் உள்ளிட்ட அனைவருமே உடனடியாக கைது செய்யப்பட்டார்கள் அந்த அடிப்படையில் தான் இந்த கோரிக்கையை கவினுடைய பெற்றோர் முன்வைக்கிறார்கள் தமிழ்நாடு அரசு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் சட்டப்பூர்வமான கடமைகளை ஆற்றும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன் அந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றியுள்ள சூழலில் சிபிசிஐடி காவல்துறையினர் நேர்மையாக நடந்து பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் இது தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மட்டுமல்ல வட மாவட்டங்களிலும் கூட மேற்கு மாவட்டங்களிலும் கூட பரவி வருகிறது கடந்த சில ஆண்டுகளாக அல்லது கடந்த பத்தாண்டுகளாக சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் சாதி பெருமிதத்தை ஒரு அரசியலாக உயர்த்தி பிடிக்கிறார்கள் சாதி பெருமிதத்தின் அடிப்படையில் இதுபோன்ற கொலைகளை ஊக்கப்படுத்தியும் வருகிறார்கள் வட இந்திய மாநிலங்களில்தான் போன்ற படுகொலைகள் அவ்வப்போது நடக்கும் இப்போது தென்னிந்திய மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இது அதிகரித்து வருகிறது இதற்கு சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் திட்டமிட்டு பரப்புகிற சாதி பெருமை அரசியல் தான் காரணமாக இருக்கிறது என்று நம்புகிறோம் இதனை இயற்றப்பட வேண்டும் என்று அனைத்து மாநிலங்களிலிருந்தும் ஜனநாயக சக்திகள் குரல் எழுத்து வருகிறார்கள் இந்திய ஒன்றிய அரசும் இந்த கோரிக்கையை பொருட்படுத்தவில்லை மாநில அரசுகளும் இதை கண்டுகொள்ளவில்லை தமிழ்நாடு உட்பட இந்திய ஒன்றிய அரசு ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை இயக்கலாமா என்ற கருத்தை மாநில அரசிடமிருந்து கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் அதற்கு தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களிலிருந்து கருத்து எதுவும் சொல்லவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது இதற்கிடையிலே உச்ச நீதிமன்றத்தில் மாநில அரசுகள் செய்ய வேண்டிய கடமைகள் என்று ஆணவக் கொலைகள் தொடர்பாக சில வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறார்கள் எப்படி வழக்குகளை பதிவு செய்ய வேண்டும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு என்ன இழப்பீடுகளை தர வேண்டும் காவல்துறை அதிகாரிகளின் உடனடி கடமைகள் என்ன என்பன போன்ற வழிகாட்டும் நெறிமுறைகளை தீர்ப்பாக வழங்கியிருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்களையும் கூட தமிழ்நாடு உள்ளிட்ட மாநில அரசுகள் பின்பற்றவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது இது தொடர்பாக நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க முயற்சி எடுத்தோம் அவரை நேரில் சந்திக்க இயலவில்லை ஆனால் அந்த அமைச்சகத்திலே அவருக்கு இந்த கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மனு கோரிக்கை மனு அளித்திருக்கிறோம் உடனடியாக ஆணவக் கொலை தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இயற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம் ரஷ்யாவில் படிக்கச் சென்ற மருத்துவக் கல்லூரி மாணவன் கடலூர் மாவட்டத்தை சார்ந்த கிஷோர் அங்கு பொய் வழக்கு ஒன்றிலே கைதாகி இரண்டாண்டு காலம் சிறையிலே இருந்திருக்கிறார் அவனை இப்போது கட்டாயப்படுத்தி போர் பயிற்சி கொடுத்து உக்ரைனுக்கு எதிரான போர் முனையிலே நிறுத்தியிருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தரும் தகவல் வந்திருக்கிறது இது குறித்து ஜெய்சங்கர் அவர்களை வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை அளித்திருக்கிறோம் இந்தியர்கள் நூத்தி இருபத்தி ஆறு பேர் ரஷ்ய சிறையிலே சிக்கியிருக்கிறார்கள் அனைவரையும் மீட்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம் எது சம்பந்தமா இல்ல இல்ல உடனே உடனே மூணு நாள் இல்லையா இதுல சின்ன அளவு பெரிய அளவு போராட்டம் தான் கிடையாது சம்பவம் நடந்த உடனே தகவல் கிடைச்சிருச்சு மூணு நாள் தான் கிடையாது அது முன்னாடி ஏதாவது அங்கே வாக்குவாதம் நடந்திருக்கலாம் பிரச்சனை நடந்திருக்கலாம் படுகொலை நடந்த உடனே தகவல் வெளியாகிவிட்டது விடுதலைச் சிறுத்தைகள் தான் உடனே அந்த செய்தியை வெளிக்கொண்டு வர்றோம் உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை சந்தித்து இது தொடர்பாக கோரிக்கை எழுப்பியது விடுதலைச் சிறுத்தைகள் தான் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிற சூழலில் உடனே வர இயலாத நிலையில் இப்போது நான் டெல்லியிலிருந்து வந்திருக்கிறேன் அடுத்த விமானத்தில் தூத்துக்குடி சென்று பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்தினரை சந்திக்க உள்ளேன்

கருவி அதுவே இன்னும் இயற்றப்படவில்லை அதுவே உளவியல் ரீதியாக ஆளும் தரப்பிலே அல்லது அதிகார வர்க்கத்திலே ஒரு தயக்கம் இருக்கிறது இப்படி ஒரு கொடூரம் நடக்கிறது இந்தியா முழுக்க நடக்கிறது பெற்ற பிள்ளையை கூட கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு பெற்றோரின் உளவியல் இருக்கிறது இதை ஒரு தேசிய அவமானமாக கருத வேண்டும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்வதற்காக நாம் பெற்ற பிள்ளையே கொடூரமாக கொலை செய்யக்கூடிய அளவுக்கு பெற்றோரின் உளவியல் இருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு இங்கே சாதி எல்லோரையும் மனநோயாளிகளாக ஆக்கி வைத்திருக்கிறது என்பதை உணர முடிகிறது இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இதற்கு சட்டம் இயற்றுவதற்கு என்ன தயக்கம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அது வேறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டம் வந்தது ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கே பத்து பதினைந்து ஆண்டுகள் பிடித்தன அதை பற்றி திரும்ப திரும்ப வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி தான் இப்போது அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது அதுபோல ஆணவக் கொலைகள் தடுப்பு சட்டம் என்பது வெறும் தலித்துகள் பிரச்சனை அல்ல சாதி விட்டு சாதி எந்த சாதியிட திருமணம் நடந்தாலும் படுகொலை செய்கிறார்கள் எஸ்சி பிசி என்கிற அடிப்படையில் நிகழக்கூடியது அல்ல இது ஓபிசி சமூகத்தினரிடையே கூட சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் படுகொலைகள் நடக்கின்றன எனவே இது ஒரு சமூக பிரச்சனை தேசிய அளவிலான பிரச்சனை எனவே தேசிய அளவில் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை சட்டம் வந்த பிறகு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று நாம் வலியுறுத்த முடியும் அப்போது ஓரளவுக்கு இந்த குற்றங்களை தடுக்க முடியும் என்ற நம்பிக்கை தான் சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ச்சியா இன்னும் தான் இருக்கு இது சொன்ன மாதிரி ஒரு பக்கம் காவல்துறை இரண்டு பேரும் காவல்துறை அவங்க தந்தை தந்தையும் அவருடைய தாயாரும் ஆஹ் இந்த நடைமுறை ஏதாவது காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அல்லது எந்த நிலையிலே இருந்தாலும் பெற்றோருடைய உளவியல் என்னவாக இருக்கிறது என்றால் சாதி கௌரவம்தான் தன்னுடைய குடும்ப கௌரவம் என்று இணைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பொது கருத்து இங்கே பொதுக்கருத்து இது காலங்காலமாக இருந்து வருகிற ஒன்றுதான் புதிய நடைமுறை அல்ல அதனை ஒழிப்பதற்கு எல்லா ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணை வேண்டும் முற்போக்கான சக்திகள் புரட்சிகர சக்திகள் எல்லோரும் ஒன்று சேரும்போதுதான் சமூக ரீதியான விழிப்புணர்வையும் உருவாக்க முடியும் இதுபோன்ற சட்டங்களையும் கொண்டு வர முடியும் இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில் உடனடியாக அந்த குற்றவாளி சரண்டர் சரணடைந்து விட்டான் இப்போது நாம் கொடுத்த அழுத்தத்திற்கு பிறகு அவருடைய தந்தை கைதாகியிருக்கிறார் இருக்கிறார் எஃப்ஐஆரிலே அவருடைய தாயாரும் இடம்பெற்றிருக்கிற நிலையில் அவரை கைது செய்வதே என்ன தயக்கம் என்று நான் தமிழ்நாடு காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கேள்வி எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறேன் தமிழ்நாடு அரசு எஃப்ஐஆரில் உள்ள குற்றவாளிகள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படும் போதுதான் புலனாய்வு முழுமை பெறும் குற்றங்களை அல்லது ஆதாரங்களை கலைக்கிற முயற்சி இருக்காது நாடக காதல் என்று பேசக்கூடியவர்கள் சொன்ன கருத்து இது உனக்கு என்ன வேலை இருக்கு உனக்கு என்ன பொருளாதாரம் இருக்கு நீ எந்த அடிப்படையில எங்க வீட்டு பெண்களை எல்லாம் காதலிக்கிற என்று ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான பிரச்சனையாக காதலையும் காதல் திருமணங்களையும் சுருக்கி பரப்புரை செய்ததன் விளைவாக இது போன்ற விவாதங்கள் நடக்கின்றன காதல் என்பது யாரும் சொல்லி வருவதல்ல திட்டமிட்டு தூண்டி உருவாக்க முடியாது ஆனால் அந்த அளவுக்கான பிற்போக்குத்தனமான பிரச்சாரம் இந்த மண்ணிலே வெளிப்படையாக மேற்கொள்ளப்பட்டது அதனுடைய விளைச்சல்தான் இன்றைக்கு இந்த மாதிரியான படுகொலைகள் அதிகரிப்பதற்கு காரணமாக அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன் நம்புகிறேன் அது அவருடைய விருப்பமாக இருக்கலாம் ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி என்பது அப்படி இல்லை எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததை போன்ற சூழல் தமிழ்நாட்டில் இப்போது கிடையாது அடுத்தடுத்து எத்தனையோ திரை கலைஞர்கள் அரசியலுக்கு வந்தார்கள் பெரும் செல்வ செல்வாக்கோடு வந்தார்கள் ஆனால் மக்கள் அவ்வளவு இலகுவாக அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை தமிழ்நாடு திரைப்படத்தை நம்பி தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாநிலம் என்று விமர்சித்த காலம் மாறி போய்விட்டது அரசியல் உள்ள ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் வளர்ச்சியடைந்திருக்கிறது யார் தேவையோ அவர்களை தேர்வு செய்வார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதை நமக்கு உணர்த்தும்